வணக்கம். மலையாளத்தில் இரு பெரும் நட்சத்திரங்கள் என்றால் அது மம்முட்டியும் மோகன்லாலும் தான். 20 வயதில் திரையுலகுக்கு வந்த மம்முட்டி 52 வருடங்களாக 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து இன்றும் இளமை துடிப்புடன் பல படங்களில் நடித்து வருகிறார். அதேபோல் மோகன்லாலும் தன்னுடைய 63வது வயதில் 400 படங்களை நெருங்கி கொண்டிருக்கிறார். மலையாளத்தில் உள்ள முன்னணி நடிகர்கள் வளர்ந்து வரும் நடிகர்களுக்கு இணையாக இன்றும் பரபரப்பாக சினிமாக்களில் நாயகன் அந்தஸ்துடன் நடித்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மற்ற இளம் நடிகர்களுக்கு இல்லாத வகையில் வருடத்துக்கு குறைந்தது 3 படங்களிலாவது நடித்துவிடும் மோகன்லால் இந்த ஆண்டில் 5 படங்கள், அடுத்த ஆண்டு அதாவது 2025 3 படங்கள் என தன்னுடைய கால்ஷீட் டைரியை நிரப்பி வைத்திருக்கிறார். 2024 இந்த வருடம் மோகன்லால் நடிப்பில் வெளியாகும் முதல் திரைப்படம் மலைக்கோட்டை வாலிபன். இந்த படத்தில் வித்தியாசமான தோற்றத்தில் பல நாடுகளுக்கு செல்லும் நாடோடியாகவும் அதே நேரம் போர்க்குணம் நிறைந்த வீரனாகவும் மோகன்லால் நடித்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான இந்த படத்தின் ட்ரெய்லர் இது அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த திரைப்படம் என்பதை உறுதி செய்திருக்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மக்களை கொத்தடிமையாக நடத்திய சில நிகழ்வுகளை மையப்படுத்தி இந்த படத்தின் கதை எழுதப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். வருகிற 25ஆம் தேதி மலைக்கோட்டை வாலிபன் மலையாளம் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளிலும் வெளியாக இருக்கிறது. இந்த திரைப்படத்துக்கு மோகன்லால் ரசிகர்கள் மட்டுமின்றி சினிமா ரசிகர்கள் பலரிடம் இருந்து மிக பலமான ஆவலுடன் எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கிறது. மலைக்கோட்டை வாலிபன் உச்சி ஏற வாழ்த்துக்கள்.